Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ண போகிறோம். காரப்பொடி போட்டு எப்போ மாதிரி பண்ணாமல் தேங்காய் அரைச்சி வித்தியாசமாக பண்ண போகிறோம். இந்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு கால் கிலோ அளவு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி தோலெல்லாம் சீவிட்டு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து பல்லு தேங்காய் துண்டை சேர்த்துக்கலாம். துருவியும் சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு பெரிய இஞ்சி துண்டு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்த்தாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாலாம் அரைச்சிட வேண்டாம். இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை, கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கணும். பருப்பு கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பருப்பு பாதி பொன்னிறமாக வந்த உடனே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக இதை அப்படி வறுத்து விடணும். தேங்காயை நல்லா வறுத்துட்டோம்னா பொரியல் சீக்கிரம் கெடாமல் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுடலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது நான் உப்பு சேர்த்தலை, அதனால பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காயை வறுத்து விட்டுட்டு உருளைக்கிழங்கோட வேர்க்கடலையும் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும் பொரியல். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு முக்கால் பதத்துக்கு வேக வச்சுக்கிட்டா போதும். ரொம்ப வெந்துருச்சுன்னா அப்புறம் மசியல் மாதிரி ஆயிரும். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா மெதுவாக உடஞ்சிராமல் அப்படி கலந்து விடணும். எல்லாத்துலேயும் நல்லா கோட் ஆகிற மாதிரி அப்படி கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இஞ்சி பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சிருக்கிறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.